டு அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எல்லாரும் உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அதை செய்யுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு. மெயினாக வந்து குலதெய்வங்கள் வழிபடாமல் இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் உங்களுடைய குலதெய்வங்களை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குலதெய்வம் இல்லாத இல்லாத வீடு, வணங்காத வீடு வந்து என்றைக்குமே வந்து சரி வராது. அது நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், சரியா? அப்போ நீங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்து அருளும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், சரியா? அதே மாதிரி உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம், அனுசரித்து செல்வது நல்லது, ஆதாயம் உண்டான நாளாகும், பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நினைத்த பணிகளை தாமதங்கள் நிறைவேறும் நாளாகும். உறவினர்கள் வெளியில் அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்களிடையே வட்டாரத்தில் விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சலு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய லா லா கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி லாபங்களும் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப உத்தியோகத்தின் மாற்றத்தை ஏற்படுத்துவது நல்லது. அதே மாதிரி தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேன்மையான ஒரு நாளாகும். உங்களுக்கு பணி கொஞ்சம் சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். நாலு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வெண்மை நிறம். அதே மாதிரி ஆதாயம் உண்டான நாளாகும். நெருக்கம் ஏற்படக்கூடிய நாளாகும். தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. பேச்சுக்கள் அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகும். சகோதர வழியில் ஆதாயம் உண்டான நாளாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டான நாளாகும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உயர் அதிகாரிகளிடமிருந்து நெருக்கமான ஏற்பாடுகள் நெருக்கம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அரசு வழியில் சார்ந்த விஷயங்களில் பொறுமையோடு க பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வாகன பழுது சீர் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி வெற்றி உறுதியான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து வெண்மை நிறம், சரிங்களா? அதே மாதிரி ஒன்று ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தால் தெற்கு, ராசியா நிறம் சந்தன நிறம். ஒத்துழைப்பில் அமைய ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். பேச்சுக்களில் கவனம் தேவை. அதே மாதிரி குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஆதாயம் அடைவதற்கான புதிய நண்பருடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு நல்லது. உத்தியோகத்தில் ப பதம் அதாவது சில தடைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி பணிகளில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கிறது நல்லது. அதே போல் இன்றைய போது ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சுகமான நாளாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சில டிராபேக் இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் தடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
தடைப்பட்ட பணிகளும் அதே மாதிரி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பார்க்கலாம். பொன்பொருள் சேர்க்கைக்கும் ஆர்வமாக ஆர்வமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சந்தன நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், தாமதங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. பழைய நினைவுகளால் ஒரு விதமான பதற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் உறுப்பினர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள், புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். மாற்றங்கள் கரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கருத்து வேறுபாடுகளை மதிப்பளிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி சிறு சிறு விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மேற்கு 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 தான் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான திசை. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும், சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். பேச்சுக்களில் சற்று நிதானம் வேண்டும். அதே மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். திடீர் பயணங்கள் மூலமாக மனதில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கற்பனை திறன் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்கள் தொடர்பான வியாபாரம் விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தக்க நேரத்தில் சில உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுபமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது நாலுங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ் மஞ்சள் நிறம். அதே மாதிரி ஆதரவான நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படக்கூடிய நாளாகவும், புத்துணர்ச்சியில் பிறக்கக்கூடிய நாளாகவும், சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், மனதளவில் இருந்த புதிய புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு மூத்த சகோதர வழியில் வந்து பயனடைவீர்கள். அதே மாதிரி கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்பட மேலோங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்கள் முன்னின்று நடத்துவது நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வாகன வசதிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பணிகள் நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த சில விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடி வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாகவும் இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், அனுபவங்கள் பிறக்கும் நாளாகும், தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். அதே மாதிரி நண்பர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி தவறிய சில முக்கிய பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய புதிய அத்தியாயம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், முயற்சிகள் இருந்த தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வரவுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் அடர் நீளம்ங்கிறது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணு ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? மூணு நாலு தான் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து மொத்தம் உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் நீளம். அதே மாதிரி புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும், பயணங்கள் கைகூடும் நாளாகவும், உற்சாகமான நாளாகவும் இருக்குது. அதே கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் த தடைப்பட்ட பணிகள் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள் பயணங்கள் கைகூடி வரக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் திருப்தி ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதில் உள்ள உற்சாகம் பிறக்கும் நாளாகவும், முயற்சிகள் நிறைந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். அதே மாதிரி புரிதல் அதிகரிக்கிற நாளாகவும், ப பயணங்கள் கைகூட நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். அதே போல் உங்களுக்கு ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம். அதே மாதிரி மாற்றங்கள் உண்டான நாளாகவும், சோர்வுகள் உண்டான நாளாகவும், திருப்திகர திருப்திகள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதாவது திருப்திகரமான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், புதிய நண்பர்களுடைய விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், இளம் புரியாத சிந்தனைகள் உருவாகக்கூடிய நாளாகவும், சோர்வு உண்டான நாளாகவும், வியாபாரத்தில் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில திருப்பங்கள் உண்டான நாளாகவும், அசதி நிறைந்த நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில டிராபேக் இருந்தாலும் ஒரு சில டிராபேக் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. புரிதல் உண்டான நாளாகவும், லாபகரமான நாளாகவும், சாதனை சாதகமான ஒரு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நண்பர்களால் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதகமான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விலகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி வந்து ஒன்பது எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒன்பது எட்டு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். மதிப்பு கூடும் நாளாகும். பொறுமை கிடைக்கும் நாளாகும். பொறுப்புகள் கிடைக்கும் நாளாகும். கவலைகள் விலகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளுக்கு மதிப்பளிப்பது நல்லது. அதே மாதிரி நெருக்கமானவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் அது இருக்கும். தடை ஒப்பந்தம், அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு தடை ஏதாவது இருந்துச்சுன்னா ஒப்பந்தங்கள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தடையாக இருந்த விஷயங்கள் ஒப்பந்தமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சாதகமான பணிபுரிய இடத்தில் சாதகமான புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். கால்நடை சம்பந்தமான மீதான ஆர்வம் அக்கறை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆதாயகரமான நாளாகும், லாபகரமான நாளாகும், மாற்றங்கள் நிறைந்த நாளாகும், கவலைகள் மறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மா மேற்கு ராசியா நிறம் பொன்னிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எட்டு ப்ளஸ் அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகும், ஆதாயம் உண்டான நாளாகும், ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும், கனவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவருடைய பணிபுரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருப்பவருடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெருக்கமான சில பிரச்சனைகளுடைய குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பொறுப்புகளை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதுவிதமான கனவுகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஜெயமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.